ஆலத்தூர் கிராமம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். ஆலத்தூர் கிராமத்தில் கோயில் கொண்டுள்ள அருமையான கோயில் மங்களாம்பிகை உடனாகிய சோமேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலில் மாத மாதம் பிரதோஷ வழிபாடு நடைபெறுகிறது. இப்பொழுது இந்த பிரதோஷ வழிபாடு காணலாம். சோமேஸ்வரர் மங்களாம்பிகை உடன் நந்தி தேவர் மிகவும் அருமையான காட்சி இப்போது நாம் காண்கின்றோம். மங்களாம்பிகை இந்த அம்மனிடம் மனதில் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். உடம்பு சரியில்லை என்றால் சோமேஸ்வரரை வழிபட்டால் உடல்நிலை சரியாகிவிடும். அம்மன் மாங்கல்யம் காக்கும் மங்களாம்பிகை நினைத்ததை அனைத்தும் நடத்தி காட்டும் சிவன் திருத்தலம். ஓம் நமச்சிவாய. ஓம் மங்களாம்பிகை தாயே போற்றி. திருமணம் கைகூடவும், தோஷத்தை போக்கவும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் தரும் ஆலத்தூர் மங்களாம்பிகை அம்மன். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வழிபட வேண்டிய தளம் ஆலத்தூர் கிராமம் மங்களாம்பிகை அம்மன். அம்மனுடைய கையில் திருமாங்கலிய சரடுகள் வைத்திருக்கும் அம்மன். கூப்பிட்டு குரலுக்கு ஓடிவரும் அம்மன். சர்வ அலங்கார ரூபிணி தாயே. மங்களம் மங்களம் மங்களாம்பிகை தாயே. திருமண தடை நீங்க பரிகார ஸ்தலம். திருமணம் கைகூடவும் மற்றும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டிய தளம். திருமணம் கைகூட சோமேஸ்வரர் மங்களாம்பிகை அம்மனுக்கு 7 வெள்ளிக்கிழமை 2 தீபம் நெய் விளக்கு ஏற்றினால் திருமணம் நிச்சயம் கைகூடும். அல்லது 11 ஞாயிற்றுக்கிழமை சோமேஸ்வரர் மங்களாம்பிகை அம்மனுக்கு 2 நெய் தீபம் ஏற்றினால் திருமணம் நிச்சயம் கைகூடும். இந்த அம்மனை வழிபட்டால் நவகிரக தோஷம் போக்கும். அம்மன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவரும் அம்மன். மங்களம் மங்களம் மங்களாம்பிகை தாயே. குறைகளை போக்கிடவாய் மங்களாம்பிகை தாயே. ஆலத்தூர் கிராமத்தில் அழகாக கோவில் கொண்டிருக்கும் மங்களாம்பிகை உடனாகிய சோமேஸ்வரர் அம்மையே அப்பா போற்றி. பார்வதி லட்சுமி சரஸ்வதி 3 பெயர் கொண்ட மங்களாம்பிகை தாயே போற்றி. ஓம் சோமேஸ்வரர் அம்மையே போற்றி. ஓம் மங்களாம்பிகை தாயே போற்றி. ஓம் நந்தி தேவரே போற்றி. ஓம் சோமேஸ்வரர் மங்களாம்பிகை தாயே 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 போற்றி.
ஓம் சோமேஸ்வரர் மங்களாம்பிகை தாயே போற்றி. ஓம் சோமேஸ்வரர் மங்களாம்பிகை தாயே போற்றி. ஓம் சோமேஸ்வரர் மங்களாம்பிகை தாயே போற்றி. ஓம் சோமேஸ்வரர் மங்களாம்பிகை தாயே போற்றி. ஓம் சோமேஸ்வரர் மங்களாம்பிகை தாயே போற்றி. ஓம் சோமேஸ்வரர் மங்களாம்பிகை தாயே போற்றி.